இந்த விஷயம் தெரிஞ்சால் உங்கள் வீட்டு வேலை பாதியாக குறைஞ்சி போயிடும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இது தெரியாமல் இத்தனை வருஷமாக வேலை செஞ்சோமேனு நினைப்பீங்க. அந்தளவு உங்கள் வீட்டு வேலையை ஈஸியாக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு, நம்ம வீட்டில் இருக்கிறதுலையே அதிகமாக கிருமி இருக்கிற பொருள்னால் இந்த பாத்திரம் தேய்க்கிற நார் தாங்க. இந்த பாத்திரம் தேய்க்கிற நார் எப்பயுமே க்ளீனாக இருக்கணும்னா இந்த மாதிரி புதுசாக துணி வாங்கணும்னா குட்டியாக ஒரு ஹேங்கர் வரும். அந்த ஹேங்கரை தூக்கி போடாமல் அந்த ஹேங்கரை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஹேங்கரில் இது போல் ரெண்டு துணி காய போடுற கிளிப்பை மாட்டி விட்டுருங்க. இது எப்பயுமே உங்கள் கிச்சனில் பாத்திரம் தேய்க்கிற சிங்க்லேயே இருக்கட்டுங்க. இதில் நீங்கள் எப்போல்லாம் பாத்திரம் தேய்ச்சி முடிக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த நாரை இந்த கிளிப்பில் மாட்டி விட்டுருங்க. நீங்கள் இது போல் பச்சை கலர் நார் வச்சுருக்கலாம், இல்லை ஸ்டீல் நார் வச்சுருக்கலாம். எது பயன்படுத்தினாலும் இந்த மெத்தடில் இந்த கிளிப்பில் மாட்டி விட்டுருங்க. இது போல் மாட்டி விட்டுட்டு இதை நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாதுங்க. இதை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருந்தா அதில் இருக்கிற ஈரம் தான் வடியுமே தவிர்த்து அதில் இருக்க கிருமிகள் எல்லாமே நமக்கு சாகாது. இதை நம்ம இது போல் வெயிலில் நல்ல காத்தோட்டம் இருக்கிற இடத்துல வைக்கும்போது அதில் இருக்கிற அந்த கிருமி எல்லாமே அழிஞ்சு போயிடும். நம்மளோட அந்த ஸ்டீல் நார், அந்த பச்சை கலர் நார் எல்லாமே க்ளீனாக இருக்கும். இதில் எந்த பேட் ஸ்மெல்லும் இருக்காது. எப்பெல்லாம் நீங்கள் பாத்திரம் தேய்ச்சி முடிக்கிறீங்களோ அப்பெல்லாம் இது மாதிரி மாட்டி விட்டுருங்க. ஒரு 2 மணி நேரத்துலேயே நல்லா காஞ்சிடும். மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணும்போது பாத்திரத்தில் எந்தவித கிருமியும் வராது, எந்த விதத்துலேயும் பேட் ஸ்மெல்லும் இந்த நாரில் இருக்காது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்புக்கு, நம்ம குழந்தைங்களோட யூனிஃபார்மாக இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்டோட யூனிஃபார்மாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிளம்பிட்டு இருக்க சமயத்தில் அந்த பட்டன் பிஞ்சு போயிடுச்சுன்னா, இல்லைன்னா நம்ம பயன்படுத்துகிற சட்டையில் திடீர்னு பட்டன் இல்லை அப்படின்னா செம டென்ஷனாக இருக்குங்க. நம்ம இதை உடனடியாக தைக்கணும் அப்படின்னா நம்ம இதை தைக்கிறதுக்கு டைம் ஆகும். அதுக்கு பதிலாக ஒரே நிமிஷத்தில் இந்த வேலையை டக்குன்னு முடிக்கிறதுக்கு இந்த மாதிரி டபுள் சைடு டேப் எடுத்துக்கோங்க. இது போல் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. இதை நம்ம இது போல் 2 துண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் பட்டன் மாட்டுற அந்த இடத்துல ஒரு துண்டையும், பட்டன் மாட்டக்கூடிய அந்த ஓட்டை இருக்கிற அந்த பகுதியிலையும், அதாவது இது மட்டும் சட்டையோட உள்பக்கத்தில் ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம மேலே இருக்கிற ராப்பரை கிழிச்சி எடுத்துட்டு நார்மலாக நம்ம பட்டன் போடுற மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகாக இது ரெண்டுமே ஒட்டி பிடிச்சிக்கும். இதில் நீங்கள் ஒரே ஒரு டபுள் சைடு டேப் மட்டும் ஒட்டுனாலும் ஒட்டிக்கோங்க. ஆனால் நம்ம ரெண்டு போடும்போது ரொம்ப செக்யூராக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அது அந்த இடத்துல பிஞ்சு வந்து நமக்கு கேப் தெரியாது. இப்போ பாருங்கள், இதில் சட்டையில் பட்டன் இல்லைன்னே தெரியாது, அந்த கேப்பும் தெரியாதுங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப குயிக்காக நம்மளோட அந்த பரபரப்பான வேலையில் எந்த டென்ஷனும் இல்லாமல் இது போல் டக்குன்னு நம்ம பட்டனுக்கு பதிலாக செஞ்சு விட்டுறலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப், எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தென்னந்தொடப்பம் வச்சுருப்போம். இந்த தொடப்பத்தை நம்ம இது போல் பெருக்கும் போது அந்த கயிறு கலண்டு வந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா அதில் இருக்கிற கயிறு லூஸாகி அதுலேருந்து குச்சி கலண்டு விழுந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம சரி பண்ணுறதுக்குள்ளே நமக்கு இடுப்பு வலியே எடுத்துருங்க. நம்ம குறைவான பிளேஸில் தான் பெருக்கிறதா இருக்கும். ஆனால் இதை சரி பண்ணுறதுக்குள்ளே நமக்கு கால் வலி, முதுகு வலி எல்லாமே வந்துடும். இனி அப்படி அவஸ்தைப்பட தேவையே இல்லைங்க. இது மாதிரி தொடப்பத்தில் நீங்கள் பெருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும் செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் பெருக்கிற வேலை டக்குன்னு முடிஞ்சிரும். அதுக்கு இந்த மாதிரி அந்த தொடப்பத்தில் இருக்கிற அந்த கயிறை முதல்ல நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதை கயிறை கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு நார் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஷூலேஸ் இருந்ததுன்னா அது கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தொடப்பத்தை நல்லா ஒரு சீராக இது போல் உங்கள் கைகள்னால பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த தொடப்பத்தை கீழே போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த கயிறை அந்த தொடப்பத்து மேலே வச்சுட்டு இந்த மாதிரி அந்த கயிறை லேசாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. நல்லா சுற்றி எடுத்ததுக்கப்புறம் இந்த கயிறு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையால் பிடிச்சு எடுத்துக்கோங்க. பிடிச்சு எடுத்துட்டு இப்போ இந்த கயிறோட ஒரு முனை பகுதியை மட்டும் மறுபடியும் சுற்றி எடுத்து அந்த ரெண்டு முனையும் இது போல் சேர்த்து பிடிச்சுக்கோங்க. இப்போ இது பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்டு ஷேப்பில் இருக்கும். இந்த கேப்குள்ளே இப்போ நம்ம கையில் பிடிச்சிருக்க அந்த கயிறோட ஒரு முனையை உள்ளே நுழைச்சி இப்போ ரெண்டு முனையும் இழுத்து விட்டிங்கன்னா இப்போ இந்த thodappam நல்லா டைட்டாக இருக்குங்க. எந்த இடத்துலையும் லூஸாக இருக்கவே இருக்காது. இப்போ இந்த கயிறை நல்லா நாட் போடுறதுக்கு நார்மலாக நம்ம எப்பயும் நம்ம தொடப்பத்தை எப்படி சுற்றி ஒரு முடிச்சு போடுவோமோ அதே மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு முடிச்சு போட்டு விட்டாலே போதுங்க. இந்த thodappam நமக்கு கலண்டு வரவே வராது. ரொம்ப செக்யூராக ரொம்ப டைட்டாக இருக்குங்க. நீங்களாக பிரித்தால் மட்டுமே இது கலண்டு வரும். அதே மாதிரி இந்த குச்சியுமே நமக்கு லூஸ் ஆகாது. அந்த அளவு இந்த முடிச்சு ரொம்ப டைட்டாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை மறுபடியும் ஒரு முறை திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுலபமாக புரியும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கயிறை கட் பண்ணி எடுத்துட்டோன்னா அவ்வளோதாங்க. இப்போ இந்த thodappam வச்சு நம்ம பெருக்கும்போது கயிறும் கலண்டு விழாது, குச்சியும் நமக்கு விழுகாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஐடியாவாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுல் ஃபுல்லாக நான் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணி ஒரு அரை லிட்டர் அளவில் இருக்கும். இப்போ இந்த தண்ணியில் நம்ம அடுத்து சேர்க்க போகிறது பல் விளக்குற பேஸ்ட்டுங்க. எந்த பிராண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒயிட் கலர் ரெட் கலர்னு எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் ஒரு ரெண்டு துளி அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக தூளுப்பு, அப்படி இல்லைன்னா கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம வாசனைக்காக துணிகளில் துவைக்கிற பயன்படுற கம்ஃபர்ட் எடுத்துருக்கேன். இந்த கம்ஃபர்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுருங்க. அந்த பேஸ்ட் அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அதனால நம்ம கைகள்னால இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த பேஸ்ட்டை நல்லா அந்த தண்ணியில் கலந்து விட்டுறலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு க்ளீனிங் லிக்விட் கிடச்சிருக்கு.
இதை நம்ம எங்கே பயன்படுத்தலான்னு பார்க்கலாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் நம்ம ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் குளித்து bathroom யூஸ் பண்ணதுக்கப்புறம் bathroom பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்கும். அதே மாதிரி கால் வச்சாலே வழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா சில நேரம் நம்மளே தவறி போய் வழுக்கி விழுந்துருவோம். அதனால் எப்பெல்லாம் உங்கள் வீட்டில் நீங்கள் குளித்து முடிக்கிறீங்க, bathroom யூஸ் பண்ணி உங்கள் வேலையெல்லாம் முடியுதோ அப்போல்லாம் இது மாதிரி பேஸ்ட் தண்ணியை நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட்டு தண்ணியில் இருக்க ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, தண்ணி நமக்கு அளவுக்கு அதிகமான அளவு நுரைய கொடுக்காது. ஆனால் அந்த இடத்துல இருக்க அழுக்கை க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. அதே மாதிரி இதை நம்ம க்ளீன் பண்ணும்போது அளவுக்கு அதிகமான தண்ணி செலவும் தேவைப்படாது. இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு ஒரு thodappam வச்சு bathroom இல் இருக்க அந்த தரையோட டைல் ஏரியா, கதவுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அழுக்குன்னு எல்லாத்தையும் நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. இந்த அழுக்கை நம்ம சேர்த்து வச்சு வாரத்தில் ஒரு முறை, மாதத்தில் ஒரு முறை செய்யும்போது நமக்கு இடுப்பு முதுகெல்லாம் வலி எடுத்துரும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. bathroom எங்கேயுமே நமக்கு வழுக்காது. ரொம்ப க்ளீனாகவும் நம்ம கம்ஃபர்ட் போட்டிருக்கிறதுனால 24 மணி நேரம் வாசனையாகவும் இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிஸ்கட்டை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு பாதி பிஸ்கட்டை அப்படியே போட்டுருவாங்க. நம்மளும் கவனிக்கலைன்னா அந்த biscuit கொஞ்ச நேரத்துலேயே நமுத்து போயிடும். இந்த மாதிரி நமுத்து போன பிஸ்கட்டை 2 நிமிஷத்தில் பழையபடி நல்லா கிறிஸ்பி ஆக்கிறதுக்கு இது போல் ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்தது இது மாதிரி இருக்கிற இடியாப்பம் பிழியிற தட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கிற மாதிரி ஒரு தட்டை எடுத்துகிட்டு அந்த தட்டை இந்த தோசை தவா மேலே வச்சுட்டு நமுத்து போன பிஸ்கட்டை அது மேலே வச்சு விட்டுருங்க. இது போல் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு அந்த பிஸ்கட்டை மூடி விட்டுருங்க. எந்த இடத்துலையும் இந்த மூடி வழியாக நீர் எதுவும் வழியாதுங்க. அதனால பயப்பட தேவையில்ல. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த biscuit பழைய மாதிரி கிறிஸ்பியாக ஆகிடும். இப்போ நான் தூக்கி போடும்போதே தெரியும் இதுலேருந்து நல்லா சவுண்டு கேட்குங்க. இது பழையபடி நல்லா நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும். biscuit நமுத்து போச்சுன்னு வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மெத்தடில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் நம்ம நல்லா சூடு பண்ணி அதை கிறிஸ்பியாக மாற்றலாம். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். இது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.